நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த இந்தியாவை ஆட்சி செய்யுது. அதை நல்லா முதல் தெரிஞ்சுக்கிங்க. எந்த ஆட்சியாளர் யார் வேணால் மாறலாம். யார் அந்த இடத்துல வந்து உக்காந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி தான் ஆட்சி நடத்த முடியும். அவங்க இஷ்டத்துக்கு ஆட்சி நடத்த முடியாது. சமீபத்தில் நடந்த அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கூட நீங்கள் பார்க்கலாம். அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக இருந்ததுனால திருப்பியும் ஒரு குழு அமைச்சு அதை மீண்டும் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் விலங்குகளுக்கு உணவளிக்கிறது சட்டப்பூர்வமான ஒரு நடைமுறை தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனில் part four fifty one A G இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஒவ்வொரு குடிமகனோட அடிப்படை கடமை. எப்படி நீர்நிலைகளையும் சுற்றுச்சூழலையும் ஒரு குடிமகன் பாதுகாக்கணுமோ அதே போல் விலங்குகள் மீதும் கருணை காட்டணும்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்டில் இது கொண்டு வந்தாங்க. ஆக நீங்கள் வந்து தைரியமாக உணவளிக்கலாம், யாருக்கும் பயப்படாதீங்க. சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றம் உணவு அளிப்பவங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்சுருக்கு. நீங்கள் தாராளமாக போலீஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு குற்ற செயல்லாம் செய்யலை, ஒரு கருணை தான் காட்டுறீங்க. ஒரு இந்திய அரசமைப்பு இல்லைனா கூட ஒரு மனிதாபிமானம், ஒரு மனிதனோட ஒரு இரக்க குணம் தான் அது. எல்லா மதத்துலேயும் அதான் சொல்லுது. இறைவனோட திருக்குரானும் அதான் சொல்லுது. இன்னும் பூமியை படைப்பினங்களுக்காக அவனே விரி விரித்தமைத்தான். இதில் என்ன சொல்ல வரான் இறைவன் என்னென்னா, எல்லா உயிர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழறதுக்காக தான் அவன் படைச்சான் இறைவன் சொல்கிறான். இது போல் எல்லா மதத்துலேயும் சொல்கிறாங்க. நான் அடுத்தடுத்து எல்லா குறிப்புகளும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கூட நபி மொழிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நிறையா சொல்லியிருக்காங்க விலங்குகள் மீது கருணை காட்டுறதை பற்றி. ஹதீஸ்கள்லாம் நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு குறிப்பு நான் கொடுக்குறேன். இன்னும் கிறிஸ்துவ மதத்துலேயும் நிறையா சொல்லியிருக்காங்க, இந்து மதத்துலேயும் நிறையா சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மதத்துலேயுமே வந்து விலங்குகளுக்கு உணவளிக்கக்கூடாதோ, விலங்குகளை தவிர்த்துட்டு மனுஷன் மட்டும் வாழணுமோ எதுவும் சொல்லலை. அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் விலங்குகளுக்கு உணவளிங்க, அது ஒரு குற்றம் கிடையாது. உண்மையிலே நீங்கள் நல்லது தான் செய்கிறீங்க. ஒரு பசித்த வயிறுக்கு உணவளிக்கிறதுக்கும் வளர்க்குறதுக்கும் சில பேருக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. அதாவது அதோட பசி அந்த நேரத்துக்கு போக்குறாங்க, அதனால் அவங்க வளர்க்குறவங்க கிடையாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, உங்களால் செய்ய முடியலைங்கன்னா செய்கிறவங்களையும் கெடுக்காதீங்க. அவங்க செய்கிற தர்மத்தை வந்து தடை பண்ணிங்கன்னா அதுக்கான பாவமும் உங்களை தான் வந்து சேரும்.